ப்ரோ காலத்தை எழும்பி சோறு வச்சிட்டு இருந்தேன். சரி சோறு வச்சுட்டு அப்படியே கோழி தவிடு வரசனம்ல, சரி கஞ்சி தண்ணி வடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சி தண்ணி வடிக்கக்கூடிய வீடியோ தான் ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தனா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நான் இப்போ தான் அடுப்பில் இருந்து நான் எடுத்துகிட்டு வந்து நான் கஞ்சி தண்ணி வடிச்சிட்ருக்கேன். அது வேறு பானை நல்லா சூடு ப்ரோ. மொதல் கஞ்சி தண்ணி வடித்தேன், சோறு வந்து கொஞ்சம் உள்ளே சிந்திட்டு ப்ரோ. வடிக்க தெரியாமல் வடித்தேன், சிந்திட்டு கொஞ்சம் சோறு. சரி அப்படியே வீடியோ எடுப்போமேன்னு சொல்லி தான் ப்ரோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. எனக்கு தெரிஞ்ச அளவு தான் ப்ரோ நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னால் முடிஞ்சது என்னதோ அந்த வீடியோ தான் ப்ரோ எடுத்து போட்டுட்ருக்கேன். பிடிச்சிருந்தா நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் வீடியோவில் உங்களுக்கு போட்டு காட்டி எனக்கு தெரியும், எடிட்டிங்லாம் தெரியாது. சும்மா அந்த வீடியோ இதில் அவங்க நீங்கள் கமெண்ட் பண்ணதெல்லாம் போட்டு காட்டுவேன் ப்ரோ. எல்லா வீடியோலையும் எத்தனை கமெண்ட் வரும் அதை பொறுத்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் போட்டு காட்டிகிட்ருப்பேன் ப்ரோ. நான் இப்போ சோறு வடிச்சிட்டு தான் ப்ரோ இருக்கேன். வேணுமா சோறு வடித்து முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகணும் ப்ரோ. கோழி இறெல்லாம் வைக்கணுமா, எல்லாம் வச்சுட்டு தான் வேலைக்கு கிளம்பணும். இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கொத்த வேலையை போய்ட்டுருக்கேன் ப்ரோ. வேலைக்கு போகிறக்காண்டி எப்படி சோறு வடிச்சிட்டே இருக்கேன். இதான் ப்ரோ எங்கள் வீடு. இதான் அடுக்களை ரூமு. வீடியோ இடையில கொஞ்சம் பேசியிருக்க மாட்டேன் ப்ரோ. அது என்னத்தினாலனா வீடியோ அப்படி லென்த்தாக போய்ட்டுருக்கும். அதனால் சரி பாதி பேசிட்டு பாதி வந்தால் கரெக்டாக எல்லாம் வடிக்கிற டைம் பேசணும்னு சொல்லி தான் ப்ரோ அப்படி இதாக்கிட்டு இருந்தேன். இனி பானையை கொண்டு அந்த அடுப்பில் வைப்பாங்களா ப்ரோ. சோறு ஏதோ வடிச்சுக்கிட்டு அந்த தண்ணி உள்ளேருந்து போகிறது வேண்டி அடுப்பில் வைப்போம்ல, அப்படி வச்சேன் ப்ரோ. வச்சுட்டு வந்தேன் அப்புறம் எனக்கு தவிடு வரசனம். இப்போ தவிடு எடுக்க போயிட்டுருக்கேன் ப்ரோ. தவிடு எடுத்துகிட்டு வந்து போடுவேன் ப்ரோ. வெயிட் பண்ணி பாருங்கள் வீடியோ. அப்படியே தவிடெலாம் போட்டு லாஸ்ட்டு கோழிக்கு இறெல்லாம் வைக்கக்கூடிய வீடியோலாம் போடுவோம் ப்ரோ. அப்புறம் ஒரு லைவ் போட்டிருக்கோம் ப்ரோ இன்றைக்கி யூடியூப்பில். லைவுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நீங்கள் சப்போர்ட் பண்ணதை பொறுத்து தான் ப்ரோ நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷன் பண்ண முடியும். ஏன்னா எனக்கு ரொம்ப கொஞ்சம் பெரிய பெரிய வார்த்தைலாம் வாயில் வராது ப்ரோ. தப்பாலாம் நினச்சிக்கிடாதுங்க யாரும். ஏன்னா தெரிஞ்ச அளவு நான் பேசி யூடியூப்பில் வீடியோ போடுவேன் ப்ரோ. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது சமையல் பண்ணாலும் அப்படி வீடியோ போடுவோம் ப்ரோ யூடியூப்பில். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ தவிடு எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கேன் ப்ரோ.
நானும் நிறைய வீடியோ போடலான்னு ப்ரோ. அடுத்து பைக் எடுக்க வீடியோலாம் கண்டிப்பாக யூடியூப்பில் போடுவேன் ப்ரோ. எடுக்க போகக்கூடிய டைமே நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டுருவேன் ப்ரோ. எப்படியும் ஒரு 6 மாதம், இன்னொரு 5 மாதம் இருக்குது ப்ரோ பைக் எடுக்கிறதுக்கு. கண்டிப்பாக எடுப்பேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது ப்ரோ. எடுத்தோம்னா நான் கண்டிப்பாக வீடியோ யூடியூப்லலாம் போடுவேன் ப்ரோ. ஃபுல் வீடியோ லைவ் எல்லாம் போடுவேன் ப்ரோ யூடியூப்லேயே. நானும் புதுசாக ஒரு பைக் எடுத்துடலான்னு தான் ஒரு ஆசை ப்ரோ. நிறைய வாட்டி 2 வாட்டி பைக் எடுத்துட்டேன் ப்ரோ. 2 வாட்டியுமே செகண்ட் ஹேண்டில் தான் ப்ரோ பைக் எடுத்திருக்கேன். நம்மளும் என்றைக்கு புதுசாக பைக் எடுக்கணும்னு நமக்கு தெரில ப்ரோ. எடுக்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது, எடுப்போம் ப்ரோ. நான் இப்போ இருந்து தவிடு உரசிட்டு இருக்கேன் ப்ரோ. டெய்லியும் கண்டிப்பாக காலத்தை ஒரு 2 வீடியோ வந்துடும் ப்ரோ யூடியூப்பில். மறக்காமல் பார்த்துருங்க ப்ரோ. சப்போர்ட்டும் பண்ணுங்கள் ப்ரோ வீடியோக்கு. இருமல் வேறு கொஞ்சம் இருக்குது ப்ரோ, ஜலதோஷமாக இருக்குது. அப்படி இருமல் மண்டலம்லாம் இருக்குது. நம்ம அப்படி நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம வேலையை பார்த்து நம்ம வீடியோவை எடுத்து அப்படி யூடியூப்பில் போடலாம்ல ப்ரோ. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் பார்ப்பாங்க ப்ரோ, பிடிக்கலன்னா தள்ளி விட்டுரு போவாங்க ப்ரோ. அதனால் நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது ப்ரோ. நிறைய பேர் பேட் கமெண்ட் தான் பண்ணியாகும் ப்ரோ. கமெண்ட் பண்ணியா நிறைய பேர் மேக்ஸிமம் பேட் கமெண்ட் பண்ணியா, நிறைய பேர் நல்ல கமெண்ட் தான் பண்ணியாகும் ப்ரோ. இது வந்து கோழிக்கு ஒரு மருந்து ப்ரோ. இது என்னமா மாட்டு ஆமாம், மாட்டு ஆஸ்பத்திரியில் கிடைக்கும் ப்ரோ. அரசு மாட்டு ஆஸ்பத்திரியில் அங்கேருந்து அந்த மருந்து வாங்கி வச்சுருந்தேன் ப்ரோ. கோழிக்கு சளி ஏதாவது இருந்ததுன்னா அப்படி கொடுக்கலான்னு. நம்ம தண்ணி கொஞ்சம் கூட்டிட்டு ப்ரோ, அதான் தவிடு கொஞ்சம் அள்ளி போட்டிருந்தேன் மறுபடியும். தண்ணி வந்திருந்து வரிசையாக எடுத்த கோழிக்கு தான் ப்ரோ கொண்டு வைப்பேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும். நீங்கள் சப்போர்ட் பண்ணதுனால தான் ப்ரோ நான் ஒரு ஒரு வீடியோ டெய்லியும் போட்டுட்ருக்கேன். நாங்களும் என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையில் முன்னேறலான்னு சொல்லி தான் ப்ரோ வீடியோ போடுவோம். எல்லாம் நடக்காத நிலைக்கும் பார்ப்போம். இந்த ஒரு வருஷமும் கண்டினியூவாக வீடியோ போடுவோம் ப்ரோ. வேறு ஏதாவது வாட்ஸ்அப் ஸ்ட்ரீம் ஏதாவது கொஞ்சம் யூடியூப்பில் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்களாம் நினச்சா தான் ப்ரோ முடியும். நான் நினச்சாமெல்லாம் இந்த வீடியோ போட்டெல்லாம் ஒன்றுமே வாட்ஸ்அப் ஸ்ட்ரீம் ஒன்றுமே வராது ப்ரோ. ஏன்னா யூடியூப் பற்றி ஒன்றும் தெரியாது, சும்மா வீடியோ போட்டுட்ருக்கேன் ப்ரோ கண்டினியூவாக. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. அடுத்து கோழி கூட்டில் கொண்டு வச்சு அடுத்த வீடியோ எடுப்பேன் ப்ரோ. நான் இது கோழி கூட்டில் கொண்டு வச்சு தவிடு வீடியோ தவிடு வரைச்சிட்டு வந்து அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. இனி தவிடு அள்ளி வச்சு அதை கோழி கூட திறந்து விடுவேன் ப்ரோ. எல்லா வீடியோவுமே இதில் இருக்கேன் ப்ரோ. இன்னொரு பிளேட்லேயும் தவிடு வரிசை வைப்பேன் ப்ரோ. அதை வச்சுட்டு தான் ப்ரோ கோழி கூட திறந்து விடுவேன்.
அதில் கொஞ்சம் வேஸ்ட் இருந்ததெல்லாம் அப்படியே சம்படி தள்ளி விட்டுக்கிட்டு நம்ம இப்போ தான் எழும்பி அப்படியே எல்லாமே இது வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நமக்கு இதாக இருக்கும் ப்ரோ. இந்த கை கழுவ போயிருப்பேன் ப்ரோ. அந்த கை கழுவ போய் சரி ரெண்டாவது கோழி கூட திறந்து விட்டுட்டு போய் கை கழுவுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் ப்ரோ. அப்புறம் ப்ரோ கோழி கூட திறந்துட்டேன். நிறைய பேர் நினைப்பா அடுத்த வீடியோ எடுத்து போடுவேன் ப்ரோ. அப்படிலாம் கிடையாது ப்ரோ. நான் வளர்க்கனால தான் ப்ரோ இந்த வீடியோலாம் கழுத்து எடுத்து போடுவேன். நீங்களே பாருங்கள் ப்ரோ, உங்களுக்கே தெரியும் ப்ரோ. வேறு யாருக்கு வீடியோனா எப்படி எடுத்து போட முடியுமா ப்ரோ? காலத்தை எழும்பி கரெக்டாக 8:30 மணி நேரம் வேலைக்கு போகணும் ப்ரோ. அதுக்குள்ளே அப்படியே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு அடுத்த வேலைக்கு கிளம்பணும் ப்ரோ. இது ஒரு கூட்டில் திறந்து விட்டு கோழி ப்ரோ. இனி தான் அந்த கூட்டை போய் திறந்து விட போயிருக்கேன். அந்த கூட்டில் ஒரு 6-7 கோழி தான் ப்ரோ இருக்கும். ஏன்னா அங்கே கூடு திறந்து விட்டு இங்கே வருவோம் ப்ரோ. வந்து அப்படியே ஒரு வீடியோவெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளியராக அடுத்து இந்த வீடியோக்கு பிறகு ரிட்டன் தான் ப்ரோ, வீடியோ எடுத்து ரிட்டன் தான் ப்ரோ நான் வாய்ஸே கொடுப்பேன். வாய்ஸ் கொடுக்க சில நேரம் என் வாய்ஸ் சில கேவலமாகவும் இருக்கலாம் ப்ரோ. அது எனக்கே தெரியும். எனக்கே வாய்ஸ் எனக்கே கேவலமாக தான் சில நேரம் தெரியும், ஒரு மாதிரி இருக்கும். அப்படியே பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. அதான் நான் நிறைய வீடியோ சொல்லுவேன், எல்லா வீட்லேயுமே சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. புதுசாக யூடியூப்லாம் வச்சு வளரக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. நான் எல்லா யூடியூப் சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பேன் ப்ரோ. நம்ம புதுசாக அப்போ தான் ப்ரோ மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ போட. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோலாம் பார்ப்போம் ப்ரோ. அதே மாதிரி வீடியோ போடவே அது சரி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கா, சரி நம்ம வீடியோ போடுவோமே அப்படின்னு சொல்லி போடுவா ப்ரோ. மறக்காமல் வீடியோ எல்லாம் பாருங்கள் ப்ரோ. எல்லா வீடியோவும் பாருங்கள் ப்ரோ. செல்லை ஃபோனை கையில் எடுத்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. எல்லா வீடியோவும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக நான் எடுத்து போடுவேன் ப்ரோ. ஏன்னா கேமரா வந்து குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ப்ரோ. நம்ம பழைய மாடல் செல்லு ப்ரோ எங்கள்கிட்ட இருக்குது. அதனால தெரிஞ்ச அளவு ப்ரோ ஓரளவு வீடியோ ஓரளவு கிளாரிட்டியாக இருக்கும். பாருங்கள் ப்ரோ, வீடியோ பாருங்கள், உங்களுக்கே எல்லாம் தெரியும். என்ன இன்குபேட்டர் வந்து இன்னைக்கு நைட்டு குஞ்சு பொரிக்குமா இருக்கேன் இன்குபேட்டரில். வேறு நாளைக்கும் குஞ்சு பொரிக்கும் ப்ரோ. அது நான் உங்களுக்கு ஃபுல் லைவ்லேயே போட்டு காட்டியேன் ப்ரோ. அதே மாதிரி இன்குபேட்டரில் ஃபோனை.